ஐயா பெரியார் அவர்களை எதிர்த்து தனியாக ஒரு அரசியல் இயக்கம் கண்டவர் பேரறிஞர் அண்ணா. கடவுள் இல்லை என்ற கருத்தை கைவிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர். மதுவை விற்று வருகிற வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம். மதுவை விற்றுத்தான் அரசு நடத்த வேண்டும் என்கிற நிலை இருந்தால் அந்த பதவி துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சென்று விடுவேன், அந்த தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று இறுதி வரை உறுதியாக நின்ற பெருமகன் பெரியார். வருவதற்கு முன்பு 2 முதுகலை பட்டங்களை பெற்ற பேரறிஞர் நம்முடைய அண்ணா அவர்கள். பெரியார் அண்ணாவை படிக்க வைக்கவில்லை, அவரோடு இருந்த ஐயா நெடுஞ்செழியனை அன்பனங்களை எல்லாம் பெரியார் படிக்க வைக்கவில்லை என்பதை பெருமக்கள் நீங்கள் அறிய வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள் முதன் முதலாக ஐயா பெரியார் அவர்களை எதிர்த்து தனியாக ஒரு அரசியல் இயக்கம் கண்டவர் பேரறிஞர் அண்ணா. கடவுள் இல்லை என்ற கருத்தை கைவிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர். மதுவை விற்று வருகிற வருமானம் குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம். மதுவை விற்றுத்தான் அரசு நடத்த வேண்டும் என்கிற நிலை இருந்தால் அந்த பதவி துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சென்று விடுவேன், அந்த தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று இறுதி வரை உறுதியாக நின்ற பெருமகன் பெரியார். வருவதற்கு முன்பு 2 முதுகலை பட்டங்களை பெற்ற பேரறிஞர் நம்முடைய அண்ணா அவர்கள். பெரியார் அண்ணாவை படிக்க வைக்கவில்லை, அவரோடு இருந்த ஐயா நெடுஞ்செழியனை அன்பனங்களை எல்லாம் பெரியார் படிக்க வைக்கவில்லை என்பதை பெருமக்கள் நீங்கள் அறிய வேண்டும். தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா என்று அன்றைக்கு அவர் தேர்தலிலே போட்டி போடுகிற போது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வாக்குக்கு 2 ரூபாய் கொடுக்கிற முறை. அப்போது மதிப்புமிக்க தங்கத்தை, உங்களுடைய உரிமையை யாராவது தவிட்டிற்கு விற்பானா என்று சாடியவர் பேசியவர் அண்ணா. இன்று அவருடைய பெயரை சொல்லி கட்சி நடத்துகிறவர்கள் தான் நம்முடைய தங்கத்தை தவிட்டிற்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று அவர் முன்வைத்த முழக்கத்திற்கேற்ப அவதூறு, அநாகரிக, அசிங்க, பழிவாங்கல், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இந்த கேடுகட்ட அரசியல் இல்லாது நல்லாட்சி கொடுத்த நாயகன் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
மாற்றான் தோட்டத்தின் மல்லிகைக்கும் மனமுண்டு என்று சொன்னார். அவர் அரசியல் தளத்திற்கு வந்த பிறகுதான் தமிழக அரசியல் வரலாற்றில் மேடைகளில் தமிழர்களின் இலக்கியமும் தமிழர்களின் வரலாறும் பேசப்பட்டது என்பதுதான் வரலாறு. அதனாலேயே பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகையை நாம் போற்றுகிறோம். அவருக்கு நம்முடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். என்னுயிர் சொந்தங்களே, இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட என் மக்களே, பணத்தை முன்னிறுத்தி தேர்தல் களத்திலே கட்சிகள் நிற்கிற போது நாங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்தை முன்னிறுத்தி உங்கள் பிள்ளைகள் களத்திலே நிற்கிறோம். நாங்கள் பதவிக்கானவர்கள் அல்ல, உங்களின் உதவிக்கானவர்கள். நாங்கள் அரசியல் கட்சி தொடங்கியது, தேர்தல் களத்திற்கு வந்தது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க என்பதை என் இன சொந்தங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து தொடர்ந்து தோற்றும் உங்களை துரத்தி கொண்டு வருகிறோம் என்றால் நாங்கள் தூக்கி சுமந்து வருகிற துயரமும் துன்பமும் அதிகம். இதை எப்பாடுபட்டாவது வடிக்க வேண்டும் என்று துடிக்கிற பிள்ளைகள் எங்களுக்கு உங்களை விட்டால் வேறு வழியே இல்லை என்கிற நிலையில் என் பெற்றோர்களை, என் உடன் பிறந்தார்களை நம்பி நம்பி தொடர்ந்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். எங்களை பெற்றவர்கள், எங்கள் சொந்தங்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் எல்லோருக்கும் வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்திய என் இன சொந்தங்கள், சொந்த பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில்தான் இங்கே இன்று வரை பெண்ணிய உரிமைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். இந்திய நாடாளுமன்றத்தில் 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு இப்போதுதான் சட்டம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். சட்டத்தை நிறைவேற்றிய பெருமக்கள் தங்கள் கட்சியிலாவது பெண்களுக்கு சரிபாதி இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், இடஒதுக்கீடு இதுவரை கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம்.
எல்லாம் கிடைத்து விட்டதென்றால் இங்கே கூடியிருக்கிற பெருமக்களே, உங்கள் ஆழ்மனதை தொட்டு சொல்லுங்கள், இன்று வரை ST என்ற பிரிவிலே இருக்கிற பழங்குடி மக்கள், தொல்குடி சமூக மக்கள், ஆதி தமிழ் குடிகள், குறவர் குடி, இருளர் குடிகள், காட்டு நாயக்கர்கள் இன்று வரை சாதி சான்றிதழுக்கு வீதியில நின்று போராடுவது ஏன்? ரேஷன் கடையில் 10 கிலோ அரிசி இலவசம், குடும்ப அட்டை ரேஷன் கார்டு இல்லாது எப்படி பெறுவது? சாதி சான்றிதழ் இல்லாது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் எப்படி பெறுவது? உங்களால் நம்ப முடிகிறதா? திருவண்ணாமலையிலே 3000த்திற்கும் மேற்பட்ட ஆதி குறவர் குடிகளுக்கு போராடி சாதி சான்றிதழ் பெற்றுக் கொடுத்தவன் உங்கள் மகன் என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? என்ன செய்தார்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள்? சமூக நீதி பேசியவர்கள் எங்கே போனார்கள்? நேற்று ஒரு பெரியவர் வந்து, நான் காட்டு நாயக்கர்கள் 300 400 குடும்பம் இதுவரை சான்றிதழ் பெற முடியவில்லை. திருநெல்வேலிக்கு போனால் அங்கே மலை அடிவாரங்கள் வாழுகிற மக்கள் எல்லோருக்கும் இதே பிரச்சனை. எங்கே இருக்கிற இடஒதுக்கீடு? இது என்ன நடக்கிறது இங்கே? சாதி வாரி கணக்கெடுப்பு எடு, சாதியை ஒழிக்க வேண்டும் என்று seeman சொல்லுகிறார். சாதி வேண்டாம் என்று naam tamilar katchi பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். சாதியை ஏற்றுதாழ்வு கூடாது, சமத்துவம் சகோதரத்துவம் வேண்டும் என்கிறார்கள். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து இடப்பகிர்வை கொடுக்க வேண்டும் என்கிறார்கள். அறிவார்ந்த பெருமக்களே, சாதிய ஏற்றத்தாழ்வுகள் அற்ற சமதர்ம சமூகம் உருவாவதற்கு படைப்பதற்கு இருக்கிற இறுதி வாய்ப்பே சாதி வாரி கணக்கெடுப்பும் அது வாரி பிரிச்சு கொடுக்கிறது தான். எனக்கு உண்டானது எனக்கு கிடைத்து விட்டால் எவன் மேலையும் எனக்கு பொறாமை போட்டி வராது. என் வயிறு நிறந்து விட்டால் அடுத்தவன் தட்டை நான் எட்டி பார்க்க மாட்டேன். இதுதான் யதார்த்தம். நீங்கள் எடுத்துக் கொடுக்கிறீர்கள் ஆட்சியாளர்கள், நாங்கள் எண்ணி கொடுங்கள் என்று சொல்லுகிறோம். நீங்கள் அள்ளி கொடுக்கிறீர்கள், அளந்து கொடுங்கள் என்கிறோம். இதுதான் சமமான பகிர்வு. இட ஒதுக்கீடு என்று சொல்லக்கூடாது. ஏற்கனவே எங்களை ஒதுக்கி ஒதுக்கி வைத்ததால் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை செய்து உரிய பகிர்வு என்று கேட்கிறோம். இட பகிர்வு, பங்கீடு தர வேண்டும்.
விடுதலை பெற்ற இத்தனை ஆண்டு கால இந்தியா 60 ஆண்டுகளாக ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட கட்சிகள், அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளைய தம்பி தங்கைகளே, இந்த வகுப்பு வாரி குடிவாரி கணக்கெடுத்து இடஒதுக்கீட்டை இடப்பகிர்வை பிரித்து கொடுப்பதில் இந்த ஆட்சியாளர்களுக்கு, திராவிட திருவாளர்களுக்கு பெரியார்தான் எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுத்தார் என்று பேசுகிற பெருமக்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் செய்யவில்லை? காரணம் என்ன? நான் கவுண்டன் எவ்வளவு என்ன, நான் வன்னியன் எவ்வளவு என்ன, நான் தேவர் என்ன, அதிலே முக்குலத்தோர் என்று போடாதே, கள்ளன் எவ்வளவு, மறவன் எவ்வளவு, அகமுடர் எவ்வளவு என்ன, நான் உடையார் என்ன, நான் நாடார் என்ன, நான் கோனார் என்ன, நான் முத்தரையர் என்ன, முதலியார் பிள்ளை என்ன, எல்லோரையும் எங்களை என்ன எண்ணி எங்கள் குடிக்கேற்ப தலைக்கேற்ப கொடுத்து விடு. இந்த வீட்டில் 5 பேர், 5 பேருக்குரிய சாப்பாடை அனுப்பு. அந்த வீட்டில் 50 பேர், 50 பேருக்குள்ள சாப்பாடை அனுப்பு. நீ 5 பேர் வீட்டுக்கு 50 பேரை சாப்பாட்டை அனுப்புவதும், 50 பேர் வீட்டுக்கு 500 5 பேர் சாப்பாட்டை அனுப்புவதும் சமூக நீதி அல்ல, அநீதி. இதுதான் நாங்கள் தொடர்ந்து எதிர்த்து போராடி வருவதற்கு காரணம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் என் தமிழ் சாதியை என் இனச்சாதி இல்லாதவன் எவ்வளவு காலம் சுரண்டி கொளுத்து பதவியை அனுபவித்து வருகிறான் என்பது தெரிந்துவிடும். நரிகளின் போலி வேடம் வெளியே வந்துவிடும் என்பதற்காக எடுக்க மறுக்கிறார்கள் திராவிட திருவாளர்கள். ஏன் எடுக்கல? நீங்கள் சொல்லுகிற பெரியார் பிறக்காத மண்ணில் பீகார்ல எடுக்கிறான் நிதிஷ்குமார். உங்களோடு கூட்டணி வைத்து தேர்தலிலே வெற்றி பெற்று இன்றைக்கு தெலுங்கானாவிலே ஆட்சி அமைச்சிருக்க காங்கிரஸ் உங்களோடு கூட்டணி வச்சுக்கிச்சு தானே. அறிவித்த 40 நாட்களில் சாதிவாரி கணக்கெடுப்பெடுத்து அறிவிக்கிறான், இந்தந்த சாதி இவ்வளவு இருக்கு. அவர்களால் முடிவது உங்களால் ஏன் முடியவில்லை? அங்கே ஒன்னும் உங்கள் பெரியார் பிறக்கவில்லையே, ஏன் முடியல? சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொன்னாலே இவர்களுக்கு நடுக்கம் வருவதற்கு காரணம் என்ன? காரணம் என்ன? மத்திய அரசு எடுக்க வேண்டும். அப்ப ஆந்திராவில தெலுங்கானால எப்படி அவன் எடுத்தான்? உச்ச நீதிமன்றம் சொல்கிறது என் உடன் பிறந்தானே மாநில அரசுகளை எடுத்துக் கொள்ளலாம் என்று. ஏன் எடுக்கல? மத்திய அரசு தான் எடுக்கணும், இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக காங்கிரஸ் அமைச்சரவையில் யார் வந்தாலும், வாஜ்பாயா, ஐ கே குஜராலா, யார் சந்திரசேகரா, தேவே கவுடாவா, இல்ல வி பி சிங்கா, யார் வந்தாலும் அந்த அமைச்சரவையில் இருந்தீர்களே, அப்போது ஏன் எடுக்கல?
இப்போது பாரதிய ஜனதா இடஒதுக்கீட்டு கோட்பாட்டுக்கு நேர் எதிரான கட்சி என்பதை தெரிந்து அவர்கள் தான் எடுக்க வேண்டும், அவர்கள் தான் எடுக்க வேண்டும். என்ன நாடகம் இது? என்ன நாடகம்? ஏன் எடுக்க முடியல? எடுத்தா தெரிஞ்சிடும். கோனாறு நான், எனக்கு நாட்டிலே 2 மந்திரி, தேவர் நான், எனக்கு நாட்டிலே 3 3 மந்திரி, உன் வீட்டுல மட்டும் 2 மந்திரியான்னு எல்லா தமிழனும் கேட்பான், பதில் இருக்காது. அதான் இங்க நீ எடுக்க மறுக்கிற. ஏன் எடுக்கிறது இல்ல? அப்புறம் சமூக நீதி எதுக்கு பேசுற? எதுக்கு பேசுற? பெரியார் தான் வந்து எங்களை படிக்க வச்சாருங்கிற, பெரியார் தான் சமூக நீதியை பெற்று தந்தாருங்கிற. இந்தியாவில் அதிகப்படியான கல்வி பெற்ற மாநிலம் கேரளா. எந்த பெரியார் படிக்க வச்சார்? பதில் சொல்லு. எல்லா மாநிலங்களிலும் பெண்கள் கல்வி கற்றுக்கிறார்கள், பெரியார் தான் படிக்க வச்சாரா? எல்லா மாநிலத்திலும் இடஒதுக்கீடு இடப்பகிர்வு இருக்கு, பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? பெற்றுக் கொடுத்தாரா? எப்படி அவங்களுக்கு மனசாட்சி வருது? இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநிலங்களிலும் இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள், கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில், ஏன் பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் கூட இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் அங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு திராவிடம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு என்ற கோட்பாடு இல்லையே. ஏன் கேரளாவில் திமுக தான் ஆளுதா? அங்க இஸ்லாமியர் கிறிஸ்தவர் பாதுகாப்பா வாழலையா? இது எவ்வளவு பெரிய நம்ப வச்சு ஏமாற்று, எவ்வளவு பெரிய நாடகம்! எத்தனை நாளைக்கு இது செய்யறது? எத்தனை நாளைக்கு? இஸ்லாமியர்களுக்கு 3.5 நான் தான் கொடுத்தேன்.